எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற கும்பகோணத்தில் இருக்கிற கும்பேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்குள்ள சுவாமியோட இன்னொரு பேர் அமுதேஸ்வரர் குலகர். தாயோட பேர் மங்களாம்பிகை. தலவிருட்சம் வன்னி. தீர்த்தம் மகாமகம் காவேரி. புராண பெயர் திருக்குடமுக்கு. ஊர் கும்பகோணம். இங்கு சம்பந்தர், அப்பர் இருவராலும் தேவாரம் பாடல் பெற்றிருக்குதுங்க. நக்கரை யெனை நாடெறும் நன்னெஞ்சே வக்கரை உரையவன் வணங்கும் நீ அக்கரை யோடு அவரை யாத்தவன் கொக்கரை யுடையான் குடமுக்கிலே என திருநாவுக்கரசர் அவர் பாடுறாரு. இத்தலத்தோட சிறப்பு என்னென்னா, இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தி அருள்பாலிக்கிறாரு. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாசி மகத்தில் குரு சிம்ம ராசியிலும் சூரியன் கும்ப ராசியிலும் பிரவேசிக்கும் பௌர்ணமி நன்னாளில் மகாமக திருவிழா கொண்டாடப்படுகிறது. லிங்கம் கீழே பருந்தும் மேலே செல்ல செல்ல ஊசி வடிவமும் காணப்படும். இக்கோயிலில் கல் நாதஸ்வரம் இருக்கிறது. இக்கோயிலில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற கோயில் 89வது தலமாகும். இது அம்மனின் 51 சக்தி பீடங்களில் விஷ்ணு சக்தி பீடமாக மந்திரினி சக்தி பீடமாகும். இத்தலத்தோட பெருமையான நாரதர் கொண்டு வந்த ஞானக்கனியை பெற உலகத்தை சுற்றி வரும் போட்டியை சிவபெருமான் அறிவித்தார். விநாயகப் பெருமான் அம்மையப்பரை சுற்றி வந்து அவர்களே உலகம் என்பதை உலகிற்கு எடுத்துரைத்தார். இதை மெய்ப்பிக்கும் வகையில் இக்கோயிலில் பிரகார அமைப்பும் சுவாமியையும் அம்பாளையும் சுற்றி வரும் வகையில் அமைந்திருக்கும். பெரும்பாலான கோயில்களில் தனித்தனியே சுற்றி வருவதாகத்தான் அமைப்பு இருக்கும். இங்கு மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. லிங்கம் கீழே பருந்தும் மேலே செல்ல செல்ல ஊசி வடிவிலும் காணப்படுகிறது. இக்கோயில் கல் நாதஸ்வரம் இருக்கிறது. இது சிறந்த முறையில் பராமரிக்கப்படுகிறது. இத்தலத்து அம்மனுக்கு மங்களநாயகி, மந்திரபீட நலத்தாள் ஆகிய இரு திருநாமங்கள் உண்டு. சம்பந்தர் இவளை வளர்மங்கை என அழைக்கிறார். சிவபெருமான் தனது திருமேனியில் பாதியை அம்மனுக்கு வழங்கியதைப் போல் தனது மந்திர சக்திகளில் 36,000 கோடியை இத்தல நாயகிக்கு வழங்கியுள்ளார். அம்பாளுக்கென 36,000 கோடி மந்திர சக்திகள் உள்ளதால் 72,000 கோடி மந்திரங்கள் சக்திகளுக்கு அதிபதியாக மந்திரபீடேஸ்வரி என்ற திருநாமமும் பெறுகிறாள். அம்மனுக்குரிய 51 சக்தி பீடங்களில் இத்தலம் முதன்மையானதாக கருதப்படுகிறது. அம்பாள் மஞ்சள் பட்டு உடுத்தி முக்தியில் மஞ்சள் பூசி குங்குமம் திலகமிட்டு அருள்பாலிப்பதை பார்த்து கொண்டே இருக்கலாம். மகாமக தீர்த்தம். ஊர் நடுவே 3 ஏக்கர் பரப்பளவில் மகாமக குளம் அமைந்துள்ளது. பிரளய காலத்தில் போது அமுதகுடத்தில் இருந்து வந்தோடிய அமுதத்தை பூமி குழைந்து தாங்குக என சிவபெருமான் நினைத்ததால் அமுதம் திரண்டு இந்த குளத்தில் தாங்கியது. இங்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாசி மகத்தில் குரு சிம்ம ராசியிலும் சூரியன் கும்பராசியிலும் பிரவேசிக்கும் பௌர்ணமி நன்னாளில் மகாமக திருவிழா கொண்டாடப்படுகிறது. இத்திருவிழாவின் போது தன் கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, சரஸ்வதி, காவிரி, குமாரி, பயயோடினி, சரயு ஆகிய 9 நதிகளும் தங்களது பாவங்களை போக்கிக் கொள்ள நீராடுவதாக ஐதீகம். மகாமக தினத்தன்று இத்தீர்த்தத்தில் நீராடுவோருக்கு அவரைச் சார்ந்த 7 குலங்களிலும் புண்ணியம் உண்டு என புராணங்கள் கூறுகிறது.
சாரி, அவரை சார்ந்த 7 குலத்தாருக்கும் புண்ணியங்கள் உண்டு என்பதை புராணங்கள் கூறுகிறது. சிவனும் அம்மனும் ஆதியில் இத்தலத்தில் வருவதற்கு முன்பே விநாயகர் இங்கு வந்து காத்திருந்தால் இத்தல விநாயகர் ஆதி விநாயகர் எனப்படுகிறார். முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்திற்கு செல்லும் முன் இங்கு வந்து மந்திர பீடேஸ்வரியிடம் மந்திர உபதேசம் பெற்றுள்ளார். இங்கு கார்த்திகேய ஆறுமுகம் 6 திருக்கரங்களுடன் உள்ளார். சிவபெருமான் வேடர் வடிவில் வந்து அமிர்தம் நிறைந்த குடத்தை உடைத்தார். அதன் அடிப்படையில் இங்கு கிரத மூர்த்திக்கு சந்நிதி உள்ளது. அதாவது வேடமூர்த்திக்கு. மகாமக நட்சத்திரத்தில் நாளில் இவருக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனைகளும் செய்யப்பட்டு வருகிறது. அந்த நாளில் இவரை வேண்டினால் விரும்பியது கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தலத்தோட வரலாறு என்னன்னா, முன்னொரு காலத்தில் தண்ணீரால் உலகம் அழிய இருக்கிற போது பிரம்மா தனது படைக்கும் தொழிலை எங்கிருந்து ஆரம்பிப்பது என சிவனிடம் கேட்டார். சிவபெருமான் அவரிடம், நீ இப்பொழுது பல புண்ணிய தலங்களிலும் உள்ள மணலால் எடுத்து அமுதத்தோடு சேர்த்து பிசைந்து மாயக்கும்பம் ஒன்றனை செய். அந்த கும்பம் அமுதத்தை நிரப்பி படைப்புக்கலன்களை அதனுள் வைத்து நீரில் மிதக்கவிடு எனச் சொல்லி அதை மிதக்கவிடும் முறை பற்றியும் விளக்கமளி தெரிவித்தார். இதன்படியே பிரம்மா செய்த கும்பம் வெள்ளத்தில் மிதந்தது. அந்த கும்பம் ஒரு இடத்தில் தாங்கியது. சிவன் ஒரு பாணத்தை அதன் மீது எய்தார். இதன் மூலம் கும்பத்தின் மூக்கு சிதைந்தது. கும்பத்திலிருந்து அமுதம் நான்கு புறமும் பரவியது. அந்த குமுதம் வெண்மணலுடனும் கலந்து ஒரு லிங்கமாக உருவாகியது. இந்த லிங்கமே கும்பேஸ்வரர் என பெயர் பெற்றார்.
அடுத்த பிளான் என்ன மாப்பிள்ள?
அடுத்த பிளான் அந்த இது.